கிரியா யோகம் உனக்குள்ள ஒரு பயணம் அப்படின்ற பதிவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா, உயிர் முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிகள் மற்றும் அதன் உணர்வுகள் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உயிர் வந்து உணர்த்தக்கூடிய அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். உயிர் வந்து என்ன செய்யும், ஜீவன்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஜீவன்றது வந்து இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு அற்புத பரிசுத்த ஆன்மா. எங்கிருந்து அது வந்து ஆரம்பம், எங்கிருந்து முடிவு அப்படின்ற இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாராலும் கண்டுபிடிக்கவே முடியல. அடிமுடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அப்பன் சிவன், அவங்களுடைய வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவனுடைய அடிமுடியை காண பிரம்மாவும் விஷ்ணுவும் போட்டி போட்டு அடிமுடியே காண முடியாமல் தவித்து சரணடைந்து சிவனையே பிரம்மாவும் சிவனும் பூஜித்த மனதார ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு அற்புதமான ஒரு செயல்களையும் அந்த பக்தியான ஒரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது அதையும் தாண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட இந்த உயிர், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஆற்றல். அந்த ஆற்றலுக்கு எவ்வளோ மகிமை, அது வந்து எங்கிருந்து வந்துச்சு, அதுக்கு என்னென்னவெல்லாம் அதுக்கு தெரியும், மறுபடியும் அது என்ன செய்கிறதுக்காக நம்முடைய உடலில் வந்து பிரவேசிச்சிருக்கு, உடலில் அதனுடைய வேலைகள் என்ன, இந்த மாதிரி ஒளியின் ரூபம் சிவன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒளியின் ஒரு தூசி, ஒரு துகள் தான் பிரபஞ்சத்துடைய அந்த சக்தியின், இறைவன் படைக்கப்பட்ட அந்த பிரபஞ்சத்தில் அந்த சக்தியின் ஒரு துகள் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர். அது வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக, பரிசுத்தமாக, எந்த ஒரு ஏமாற்றம் இல்லாமல், கள்ளங்கப்படம் இல்லாமல், அடுத்தவங்க மனசை புண்படுத்தாமல், இந்த மாதிரி ஒரு ரொம்ப அதிவா சக்தி வாய்ந்த ஒரு பரிசுத்த ஒரு தெய்வீக ஆன்மா எப்படி இருக்கும், அந்த நிலையில தான் நம்முடைய குழந்தையா இருக்கும்போது வயிற்றுக்குள்ள அது வந்து பார்த்திங்கன்னா ஜீவனாக வந்து உயிராக வந்து எந்த நேரத்தில் எந்த காலங்களில் இதெல்லாம் டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து அருளப்பட்டு இந்த நேரத்தில் இந்த டைமிங்கில் நீ இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த தந்தை தாயுடைய வயிற்றில் நீ வந்து பிறக்கணும் அப்படின்ட்டு வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களது ஏட்டுக்களில் எழுதப்பட்டது. அதாவது இதெல்லாம் வந்து சூட்சுமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு கண் முன்னாடி நடக்கக்கூடிய அதிசயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்க, ஒரே மாதிரி எண்ணம் கொண்டவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் நம்ம மனதுக்குள்ளே நினைக்கிறத அவங்களும் நினச்சிருப்பாங்க, சேம் நம்ம என்ன நினச்சிங்களோ அதை அவங்க சொல்லியிருப்பாங்க.
அந்த மாதிரி சேம் சிங்கிங் கனெக்டிங் இருக்கக்கூடிய அந்த சில ஆன்மாக்கள், நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்முடைய பிடிச்ச உறவுகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இதனுடைய கனெக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா சும்மா எதர்ச்சியாக வந்தது கிடையாது. பூர்வ ஜென்மங்களின் ஏதோ ஒரு பிரிவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்தீங்கல்ல, இப்போது பார்க்கும்போது ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பிடிச்சி போயிடும், அவங்க கூட பேசணும்னு தோணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த அன்பு வந்து உண்மையாக இருக்கும், எப்பவுமே பொய்யா இருக்காது. தனக்கு ஒன்றுன்னா அந்த நண்பர் வந்து உடனே ஏதாவது செஞ்சு ஹெல்ப் பண்ணுவார், உதவுவார். அந்த மாதிரி நண்பர் மட்டும் இல்லை, எல்லா விதமான ஒரு அன்பு கலந்த அந்த உயிர்களையும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா எதிர்ச்சியாக பார்த்த உடனே எல்லாம் வந்து ஒருத்தருக்கு பிடிச்சி போகுது, ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அருமையாக வந்து அந்த நண்பர்கள் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பு நிலவுது, ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுதுன்னா இதெல்லாமே ஏதோ வேற ஒரு பிரிவில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உதவிகரமாக இருந்திருப்பீங்க. அதனுடைய அந்த பூர்வ ஜென்ம அந்த சில நினைவலைகள் வந்து எப்பவுமே வந்து இறைவனாலவே வந்து அதை அழிக்க முடியாது. ஏன்னா பொய்யான சில விஷயங்கள் இல்லை வந்து கர்மாக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் தன்னுடைய கஷ்டத்தை ஒருத்தருக்கு அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அழிக்கப்பட்டுரும். ஆனால் வந்து உண்மையான பக்தியும் அன்பும் ஒரு பரிசுத்தமான ஒரு கோல்டு, அதை நீ எவ்வளோதான் உரசி கடைசி வரையும் ஒரு துகள் வரையும் உரசி பார்த்தாலும் அது கடைசி வரையும் ஒரு தங்கமாக தான் இருக்கும். அந்த மாதிரி உண்மையான அன்பு இறைவன் எப்பவுமே அழிக்க மாட்டான். அது ஒரு நினைவு பதிவுகளாக ஒரு சில துளிகள் வந்து அந்த ஆன்மாவோட கலந்து விட்டு அனுப்புவோம். அது மாதிரி தான் நமக்கும் அந்த இறைவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு விதமான ஒரு துளி அந்த நினைவலைகளின் உணர்வு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக பயணிக்கக்கூடிய விஷயங்கள் எது? தெய்வீகம், பக்தி, இல்லை நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான், ஏற்கனவே எழுதப்பட்டது தான். அதனுடைய விஷயத்தில் தான் நம்ம பயணிச்சுட்டு இருப்போம். இப்போ சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரிடிக்ஷன் எல்லாம் சிலர் பண்ணுவாங்க, இது நடக்கும் அப்படின்ட்டு. சிலர் ப்ரிடிக்ஷன்லாம் பண்ணுவாங்க, இந்த நம்பர் தான் நீ நினைக்குவ அப்படின்ட்டு முன்னாடி எழுதி காட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெஜிஷியன், மைண்ட் ரீடிங், டெலிகினைசிஸ், அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்குமே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சாதாரண மனிதர்கள் பிறந்து வளர்ந்து இவங்க ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய இந்த விஷயத்த இறைவன் ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டு ப்ரிடிக்ட் பண்ணது தான். எல்லோரும் கஷ்டப்படணும், எல்லோரும் வந்து கடைசி வரை கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து இறைவனுடைய ஆசை கிடையாது. எல்லோரும் சந்தோஷமாக வாழணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் படைக்கப்பட்டு இந்த பஞ்சபூத உடல், அதுக்குள்ளே அந்த உயிர் எண்ணம் சொல்லக்கூடிய நம்முடைய பஞ்சபூத உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மாவை, ஒரு உயிரை, ஒரு ஜீவனை நம்முடைய உடலில் வந்து செலுத்தி அனுப்புகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த உயிருக்கு வந்து அந்த ஜீவனுக்கு வந்து சகலமும் தெரியும். இவன் அடுத்து எங்கே பயணிக்கணும், எங்கே கூட்டிகிட்டு போகணும், எந்த விஷயத்தில் ஒரு நெருப்பை தொடரும் அப்படின்னா அதனுடைய உணர்வுகள் அந்த உயிர் இந்த உடலுக்கு உணர்த்தி காமிக்கும். அது நெருப்பு சுடும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி வேண்டாம், பொறுமையாக இரு அப்படின்ட்டும் அதை வந்து உணர்த்தி காமிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் பொறுமை, அந்த ஒரு சில நிமிடங்கள் கடந்த பிறகு பயணிக்க வைக்கும், வெயிட் பண்ண வைக்கும். அதையும் தாண்டி வேண்டாம், வெயிட்டிங் எல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு, வெயிட்டிங் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ரொம்ப பயணிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்போவே சொல்லிச்சு என்னுடைய மனசு, நான் தான் வந்து அதை கேட்கல, பட் ஆனால் வந்து சம்திங் நடந்திருக்கு அப்படின்றது நடந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உயிரோடன் ஒரு நெருங்கிய கனெக்டிவிட்டி, நெருங்கிய தொடர்பு, ஒரு அது கூட எப்பவுமே நம்ம இது வரைக்கும் ஒரு தொடர்பு இருந்ததே கிடையாது. வருவோம், அன்றாட நம்ம ஒர்க் பண்ணுவோம், அடுத்து பணம் தேவை, அதுக்காக ஓடுவோம், உழைக்குவோம். ஒரு 10 நிமிடங்கள் இல்லை வந்து ஒரு 5 நிமிடங்கள் தன்னோட உடலுக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை கவனிக்கிறது, மூச்சு காற்றோட கவனித்து அமைதியாக மௌனமாக சலனமற்று அமர்ந்து அதை சிறிது நேரம் தன் உடலையும் தன் உயிரையும் தன் மனதையும் கடந்த ஆழ் மனதையும், வெளி மனது, உள் மனது, ஆழ் மனது, அந்த ஆழ் மனதை கூட கொஞ்ச நேரம் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லோரும் ட்ராவல் பண்ணும்போது அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக அமையும். நம்முடைய உடலில் ஒரு பயங்கரமான புத்துணர்ச்சி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். இது வந்து உடனே வந்து எல்லோருக்கும் கிடைக்குமா அப்படின்னா, அமர்ந்து தன்னுடைய உடலில் மூச்சு காற்றை கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த மூச்சு காற்றை என்ன செய்யும் தெரியுங்களா? முதல்ல வெளி மனதுக்கிட்ட இருந்து கொஞ்சம் உள் மனதுக்கிட்ட கூட்டுட்டு போவோம். மறுபடியும் அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் கவனிச்சுன்னா என்ன பண்ணும் தெரியுங்களா? வெளி மனதை கடந்து உள் மனதுக்கிட்ட கூட்டிகிட்டு போன அந்த மூச்சு காற்று மீண்டும் ஆழ் மனதிற்கு கூட்டிகிட்டு போகும். அந்த ஆழ் மனதிற்கு கூட்டிகிட்டு போன அந்த மூச்சு காற்று மீண்டும் மீண்டும் நீங்கள் அதுக்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அமர்ந்து கவனிக்கும் போது அந்த ஆழ் மனதிடமிருந்து சிறிது சிறிதாக ஒரு பெரிய இருளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும். அந்த இருளுக்குள்ளும் கடந்து நம்ம உள்ளே போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருளையும் கடந்து சில ஒளிகளை உங்கள் கண்களுக்கு ஒரு இல்யூஷனாக, ஒரு சிம்டமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். எப்பயுமே கண்ணை மூடிக்கிட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருளாக தெரியும். இருட்டு தானே, இருட்டுக்குள்ளே என்ன தெரிய போகுது, கண்ணு மூடிட்டா எல்லாமே மறைஞ்சிரும், எதுவுமே தெரியாது, ஒரே இருள் மயமாக தானே இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்களை மூடினாலும் கூட கனவுகள் இருளை அகற்று ஒரு ஒளி போல அந்த கனவுகள் நம்மை அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள், அன்றாடம் வந்து நம்ம பழகிய நண்பர்கள், இல்லை வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து ஆன்மா உணர்த்துதுன்னா அந்த கனவுகள் மூலமாக நன்மையான விஷயங்களோ, இல்லை ஒரு தீமையான விஷயங்களோ, இல்லை வந்து நமக்கு ஒரு குட் நியூஸ் வந்து வரப்போகுது, இல்லை வந்து நமக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடக்க போகுது அப்படின்னா அதனுடைய பாசிட்டிவிட்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கனவுகளில் அந்த உயிர் ஆன்மா பிரதிபிம்பமாக பிரதிபலித்து காட்டும். இதை வந்து நீங்கள்லாம் வந்து உணர்ந்து செயல்படும்போது முழுக்க முழுக்க வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத வந்து என்னுடைய அனுபவம் வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல அந்த ஆழ்மனதை கடந்து இருளுக்குள்ளேயும் நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. மூச்சு காற்றை கவனித்து கவனித்து சிறிது சிறிதாக நீங்கள் வந்து தியானம் பண்ணி யோகம் பண்ணி அந்த மாதிரி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லும்போது அதிலிருந்து உங்களுடைய காந்த சக்தி, உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் காந்த சக்தி உடலில் வந்து பயங்கரமாக பிரதிபலிக்கும். தேஜஸாக உடல் மாறும். கிரியா யோகம் வந்து முழுக்க முழுக்க நான் அப்புறம் முதல் பதிவுலேருந்து பார்த்தாவே நான் எல்லா அனுபவங்களும் ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுடைய வயது தன்மையை உடலும் உயிரும் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இளமையாகவே மாற்றிடும். ரொம்ப ரொம்ப இளமையாக காட்டும், வயது ஆகாத மாதிரி காட்டும். உடலையவே இளமையாக ஆக்கக்கூடிய மகா சஞ்சீவினி மகா கிரியா யோகா அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த காற்றின் அந்த சுவாசங்கள் கிரியாவில் வந்து கிரியாவாக நம்ம மாற்றும் போது, சாதாரண காற்று சுவாசத்தை கிரியா யோகமாக நம்ம மாற்றும் போது நமக்குள்ளே கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றல், மின்காந்த ஆற்றல், ஜீவகாந்தம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலில் அபரிவிதமாக பிரதிபலிக்கும். முகம் வந்து தேஜஸாக இருக்கும், சாந்தமாக இருப்பீங்க, கோவப்பட மாட்டீங்க. ட்ராவல் பண்ணும்போது அந்த உயிர் வந்து உணர்வோடு அந்த உயிர் கூட நம்ம ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கும்போது உயிர் வந்து ஜீவன் வந்து என்ன நடக்கும் தெரியுமா? நம்மளை இவன் கவனிக்க ஆரம்பிச்சிட்டான், நம்ம கூட இவன் வந்து நெருங்க ஆரம்பிச்சிட்டான், இவனை வந்து நம்ம வந்து அடுத்த பயணத்திற்கு கூட்டி செல்ல வேண்டும் அப்படின்னு என்ன பண்ணோம், அது சூட்சும உலகத்தில் இந்த சூட்சும உடல் சரீரத்தை விடுத்து சூட்சும சரீரத்தையும் தாண்டி வேறு ஒரு பரிணாம உலகத்திற்கு இந்த பரிணாம வளர்ச்சி அடைந்த ஆன்மா பயணித்து கூட்டி செல்லும். எங்கே அப்படின்னா, எங்கிருந்து நீங்கள் வந்தீங்களோ அந்த உயிர் ஜீவன் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்ப கூட்டி செல்லும். இந்த உடல் வந்து என்ன பண்ண தெரியுங்களா? மீண்டும் மீண்டும் நீங்கள் என்னதான் வந்து முயற்சி பண்ணாலும் பயிற்சி பண்ணாலையும் இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல விடாமல் அந்த புவியீர்ப்பு, பூமின்னு சொல்லக்கூடிய அந்த புவியீர்ப்பில் இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கும் அந்த உடல், மாய உடல். அப்போது இறைவனை எப்படி நம்மளால் உணர முடியும்? இறைவனை உணர்றதுக்கு நம்ம கோயில் இல்லை வந்து தியானம் இல்லை யோகம் இதில் கடந்து போகும்போது அந்த சில மணி நேரங்கள் மட்டும்தான் உணர முடியும். மீண்டும் வந்து அந்த தியானத்தை விட்டுட்டு நம்ம வெளியே வரும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பழைய மாதிரி மாயையில் சுழல ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து சில சூட்சுமங்களை அறிந்த சாதுக்கள் வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? நடக்கக்கூடிய அத்தனை விதிகளையும் அத்தனை விதமான துன்பங்களையும் சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. நாளைக்கே வந்து மரணம் பிரிந்து போகுது அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அதையும் சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இருப்பவர்கள் நாளைக்கு விடியும் வரை விடியற்காலை இந்த உடலில் இருக்கும் ஜீவன் நிரந்தரமாக இருக்குமா அப்படின்றது வந்து சாத்தியமே இல்லாத ஒன்று. விழிச்சாதான் நம்ம உயிரோடு இருக்குமா அப்படின்றதே நமக்கு வந்து நினைவுக்கு வரும், உணரவும் முடியும். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவங்க இதை உணர்ந்த சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் நன்மைக்கே அப்படின்ட்டு வந்துட்டு பயணிச்சுட்டே இருக்கும்போது அவங்கள வந்து அந்த மாதிரி நபர்கள் என்ன செய்யும் இந்த நவகிரகங்கள்னா தொடாமல் விட்டு செல்லும். இவங்க எல்லாத்துக்குமே தயாராக இருக்கான், நம்ம என்ன பாதிப்பை கொடுத்தாலும் ஏற்றுக்க தயாராக இருக்கணும் போது தமக்கு அந்த பாதிப்பு பஞ்சபூதங்களாக இருந்தாலும் சரி, நவ கிரகங்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சமே இருந்தாலும் சரி, அதை வந்து நமக்கு பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தாமல் சலனமற்று பற்றற்று இருக்கும், நம்மை பார்த்து எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காமல் தனித்து நிற்கும் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அதனால் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளை வந்து கடந்து போகுது அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஒரு கர்மாவுடைய பேலன்ஸு தான். ஒருத்தர் நம்மளை வந்து இரிட்டேட்டிங்கோ இல்லை வந்து ஏதாவது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் பேடாக நடக்குது, இல்லை வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா நம்மளுடைய கர்ம வினைகளுடைய பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கர்ம வினையுடைய அந்த பேலன்ஸு குறையணுன்னா சில துன்பங்களை நம்மை விட சாதாரண மனிதர்களை விட ரொம்ப வந்து ஒரு புனிதமான ஒரு உன்னத நிலையை அடைந்த மகான்கள், சித்தர்கள் கூட இந்த மாதிரி விதமான கர்ம வினைகளை, அந்த வலி வேதனைகளை தாங்கியே தான் ஆகணும். அவங்களுக்கும் நமக்கும் எல்லோருக்கும் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஜீவன்களுக்கும் விதிகள் ஒன்றே அப்படின்னு சொல்லும்போது அந்த விதிகளை மதிகளால் வெல்ல முடியுமா அப்படின்னா வந்து ஒரு பெருமைக்காக வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, பிரபஞ்சத்தில் இந்த ஆன்மா எந்த இடத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கின்றது, என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன ட்ராவல் பண்ண போகுது அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து விதிப்படி எழுதப்பட்டது தான். ஆனால் வந்து யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றது இன்ன வரைக்கும் வந்து எதுவும் தெரியாது. ஆனால் வந்து உலகத்தில் அனைத்து ஜீவன்களும் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை உயிர்கள் இன்றைக்கி பிறக்கணும், இத்தனை உயிர்கள் இன்றைக்கி மேலே போகணும், மேலே போகக்கூடிய அந்த உயிர்கள் ப்ராசஸ் நடக்கணும். அது முடிந்து மீண்டும் அந்த அதில் புண்ணியம் செஞ்சவங்களுக்கு பிறவி மறுபடியும் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நினைத்த உயிர்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படும். கர்ம வினை இருக்கிறவங்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படும். இல்லாதவர்களுக்கு இறைவனுடைய செயல்களை செய்ய சிரமேற்கொண்டு ஆணை மாதிரி அவங்களுடைய பணிகளை செய்ய தயாராக இருக்கும் அந்த ஆண்மக்கள் எல்லாமே. அந்த மாதிரி இந்த பூமியில் நடக்கக்கூடிய அனைத்து விசித்திரங்களையும் நமது ஆன்மா நமக்கு உணர்த்தி சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் அதை கவனிக்காத நம்ம ட்ராவல் பண்ண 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 மீண்டும் பிறவிகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டே இருக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய உடலுக்குள்ள இவ்வளோ அமானுஷ்யங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது. தியானம் செய்ய செய்ய நம்முடைய சக்கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7 விதமான சக்கரங்களுடைய காந்த சக்தியும் அதிகப்படியாக அதிகரித்து அந்த சக்திகள் மூலமாக நமக்கு நன்மைகளை அடைய இறைவன் வகுத்து வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உயிர் கவனிக்க கவனிக்க, ஜீவனை கவனிக்க கவனிக்க அது நமக்கு கூறக்கூடிய சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் 200% உண்மையாகவே இருக்கும். ஒரு சில விஷயங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே புரியாமல் இருக்கும். ஆனால் அதுலேருந்து உங்களுக்கு திடீர்னு அந்த உயிர் ஜீவன் ஆகப்பட்டது மூளைக்கு உணர்வுகளாக சமிக்கையாக ஒரு விதமான 200% அக்யூரேட்டான ரிசல்ட் உங்களுக்கு வந்து இந்த விஷயம் இதுதான், இதுதான் கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக சொல்லும். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். அந்த ஆன்மா கூறக்கூடிய அற்புதமான அந்த விஷயங்களை கேட்டு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கிட்ட முதல்ல கனெக்ட் ஆகணும். அதுக்கு யோகம் புரியணும், தியானம் செய்யணும். ஒரு 5 நிமிடம் நம்மளோட மூச்சு காற்றை கவனித்து உயிருடன் என்ன கூறுகின்றது, என்ன சொல்ல வருது அப்படின்றத வந்து நம்ம அது கூட கவனம் வைத்து அது சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம உணர்ந்து அது கூட ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அற்புதமான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பிரிவிலிருந்து விடுத்து எங்கிருந்து வந்தோமோ அந்த மறுபடியும் அங்கேயே இறைவனிடமே இந்த ஜீவன் பயணிக்கிறதுக்கான பாதையை காமிக்கும். இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.